Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, ஆவணி மாதம் நான்காம் நாள், துவாதசி திதி இன்று பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. புனர்பூசம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு பனிரெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய உன்னத நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கின்ற ஏழரை சனி அமைப்புகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. உண்மையிலேயே ஏழரை சனி பன்னிரெண்டாம் இடங்காலத்துல பெரிய கஷ்ட நஷ்டத்தை கொடுத்துருமான்னு கேட்டா கண்டிப்பாக அப்படி இல்லைங்க. ஜென்மச்சனி நடக்கும்போது தான் மேஷராசிக்காரர்களுக்கு அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல சில பல இடர்பாடுகள் ஏற்படும் என்றாலும் கூட பெரிய அமைப்புகள்ல இந்த காலகட்டங்கள்ல எதுவும் இருக்காது. அதுவும் இன்றைக்கு ஒரு பெரிய சாதாரணமான ஒரு நல்ல நாளாகத்தான் உண்மையிலேயே இருக்கும். ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கு இரண்டாம் சுற்று சனியாக இது செயல்படும் என்பதால் கடந்த காலங்களில் இருந்ததை விட ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் ஆர்வம் வருங்க. இவ்வளவு நாள் இப்படி இருந்துட்டோம், அப்படி இருந்துட்டோம், இருக்கிற ஊர்லயாவது ஒரு சின்ன வீடாவது வாங்கிடலாம், வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம், அல்லது ஒரு பிளாட் வாங்கிடலாம் என்பது மாதிரியான வீட்டு நினைவுகள், வாகன நினைவுகள், நற்பொருள் சேர்க்கை என்று சொல்லப்படக்கூடிய அவரவருடைய தகுதிக்கு ஏற்றாற் போல வீட்டிற்கே ஏதேனும் ஒரு பொருள் வாங்கக்கூடிய தன்மைகள் என மேஷராசிக்காரர்களுக்கு செலவுகள் இருந்தாலும் கூட ஒரு சில நல்ல பொருட்கள் சேர்க்கை இருக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்துல இப்போது சனி பகவான் வலுத்து அமர்ந்திருக்கிறார். பொதுவாகவே சனி இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பதினொன்னுல இருப்பார். மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் உங்களுடைய ராஜயோக கிரகமான சனி பகவான் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இப்போதைக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கிடையாதுங்க. எல்லா நிலைமைகள்லையும் முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. சனியின் துறைகள்னு சொல்லப்படக்கூடிய காரு, பைக்கு, ஆட்டோமொபைலு, இரும்பு சார்ந்த விஷயங்கள், பழைய குப்பை கூளம், கெமிஸ்ட்ரின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கெமிக்கல் சம்பந்தப்பட்ட உரம், பூச்சி மருந்து மற்றும் விவசாயம், கால்நடைகள், இது மாதிரியான துறைகளில் இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் நல்லா இருக்கிறதுனால ஒரு தொட்டது துலங்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
விவசாய பெருமக்களாக இருக்கட்டும், வியாபார பெருமக்களாக இருக்கட்டும், சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கட்டும், கூடுமான அளவிற்கு நம்முடைய முயற்சிகள் பலிக்கக்கூடிய தன்மை, அதன் மூலமான வருமானங்கள் வரக்கூடிய ஒரு சுப நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் நல்ல விதமாகவே அமர்ந்திருக்கிறார். ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுன்றது தர்ம கர்மாதிபதி யோகம் என்பதால் தொழில்துறை முன்னேற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் இருக்கும். சிலருக்கு வேலை மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு தொழிலையே இதை எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணலாமா, இந்த தொழிலை விட்டுட்டு அந்த தொழிலை பண்ணலாமா, அல்லது இதை இப்படியே சப்பாவே வச்சுக்கிட்டு மெயினாக இன்னொரு தொழில் பண்ணலாமா, வியாபாரத்தில் ஒரு விரிவாக்கம், ஒரு கிளை திறக்கலாமா, ஒரு பிரான்ச்சு திறந்தோம்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆகும்ல, இல்லை இன்னும் ஒரு நாலு வேலைக்காரங்களை சேர்க்கலாம், ஒரு ரெண்டு பேரை இப்படி சேர்க்கலாம் அப்படி சேர்க்கலாம், தனியாக ஒன்று ஆரம்பிக்கலாம் என்பது மாதிரியான விரிவாக்கம் போன்ற டெவலப்மெண்ட் அமைப்புகளை நீங்கள் அப்படியே ஒரு பரிசோதனை முயற்சியாக செயல்படுத்தி பார்த்து அதன் மூலமான நல்ல லாபங்கள் வரக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இப்போது இருக்காதுங்க. வேலையில கூட கொஞ்சம் ஒரு நிம்மதி இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. காலங்காலமாக நல்லா தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இவர் எப்போ பார்த்தாலும் நம்மளை திட்டிக்கிட்டே தாங்க இருப்பார் என்கின்ற மாதிரியாக உயர் அதிகாரிகளிடம் கொஞ்சம் ஒரு மாதிரியான முரண்பாடுகள் இருப்பவர்களுக்கு கூட நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு பாக்கியம் என்று சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துல தனித்து சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அப்பாவை பற்றின கொஞ்சம் கவலைகள் இப்போது ஏற்படும். அப்பாவுடைய ஆரோக்கியமாக இருக்கலாம், அல்லது அப்பாவுக்கும் நமக்கு ஏன் இப்படி முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு வருது, நம்ம நல்லாத்தானே சொல்கிறோம், ஆனால் ஏன் அப்பா இதை எடுத்துக்க மாட்டேன்றாரு, அந்த காலத்து மனுஷன் இதை பற்றி புரிஞ்சிக்க மாட்டேன்றார் என்கின்ற மாதிரியாக பெற்ற தகப்பனிடம் சில கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படியே கடகராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. ஆனாலும் கடகராசிக்காரர்கள் தாயையும் தந்தையையும் ஒரு தெய்வமாக கருதக்கூடியவர்கள் என்பதால் பெரிய ஒரு இதை விட தாண்டி இப்படி போகக்கூடாது என்கின்றதுல கொஞ்சம் கவனமாகவே இருப்பீங்க. இதை தவிர்த்து வேறு எந்த விதமான நெகட்டிவ் அமைப்புகளும் இன்றைக்கு இல்லாத நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு சொந்த ஊர் பற்றிய எண்ணங்கள் இருக்கும், சொந்த ஊருக்கு திரும்ப போகணுன்ற எண்ணங்கள் இருக்கும். ஆனால் சம்பாதிக்கிறது கடன் கடன் எல்லாமே இந்த இடத்துல தானே இருக்கு, இங்கேயே இன்னும் கொஞ்ச நாள் இருப்போம் என்கின்ற மாதிரியான மாற்றமும் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இன்னும் சிலருக்கு தெய்வ திருப்பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு சனி எட்டில் அமர்ந்து அஷ்டம சனி நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆனா உண்மையிலேயே ஜோதிடத்துல விதியை விட விதி விலக்குகள் ரொம்ப அதிகங்க. அட்டமத்து சனி என்பது ஒரு மாதிரியான நெகட்டிவ் என்கின்ற அமைப்பை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட அதற்கு ஒரு விதிவிலக்காக இப்போது சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் மூலமாக கோச்சார வேதை என்கின்ற ஒரு தடுப்பு அமைப்பு இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு செயல்படும்ன்றதுனால அஷ்டம சனியில பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. பொதுவாக சனி எட்டுல இருந்தா அகலக்கால் வைக்கக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. கடன் வாங்குறதோ அடுத்தவங்களை நம்புறதோ அல்லது லேவிஷா செலவு பண்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நமக்கேற்ற மாதிரி நமக்கு என்ன நம்முடைய அளவிற்கு எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் செலவு செய்யக்கூடிய தன்மை, பிறருக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அவர் ஒரு ஃப்ரெண்டு தாங்க, அவர் ஒரு தெரிஞ்சவர் தாங்க, நல்லவர் தாங்க, நான் போய் கையெழுத்து போடுறேங்க, அல்லது நம்ம கிரெடிட் கார்டை தூக்கி அவர்கிட்ட கொடுத்து நீங்க செலவு பண்ணி நீங்களே கட்டிக்கங்க, இந்த மாதிரியான தேவையில்லாத வேலைகளில் நம்ம ஈடுபடுவோம் என்பதால் இவை மட்டும் தவிர்க்க வேண்டிய நாளாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் கண்டகச்சனி என்று சொல்லப்படக்கூடிய ஏழாம் இடத்தில் சனி இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மற்ற கிரகங்கள் கொஞ்சம் சாதகமாக இருக்கிறதுனாலையும் ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலையும் தொழில்துறை முன்னேற்றத்திற்கு ஏற்றாற் போல பத்து பதினொன்றாம் இடங்கள்ல புதன் சுக்கிரன் குரு இருக்கிறதுனாலையும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இப்போது இருக்காது. ஆனா இளம் வயதில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு நண்பர்கள் காதலர்களுக்குள்ளேயே கொஞ்சம் சந்தேகங்கள் கருத்து வேற்றுமைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. கல்யாணமானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது ஒரு சந்தேக விதையை ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டிப்பாக செய்வார். உறவுகளுக்குள்ளேயே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய தன்மை, நம்ம என்னதான் சொன்னாலும் இவர் எதிர்த்துக்கிட்டே இருப்பாருங்க என்கின்ற மாதிரியாக இன்னொருவர் மீது ஒரு சலிப்புத்தன்மை ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கூட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாகப்பிரிவினை பண்ணி கொஞ்சம் தனி குடித்தனமாக போனா என்னன்ற ஒரு எண்ணங்கள் வரும். தயவுசெய்து அதை இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்திற்கு ஒத்தி வைக்க வேண்டிய அமைப்பு. அடுத்து கொஞ்சம் அஷ்டம சனி வருது இல்லையா? இப்போ நீங்கள் பாட்டில் குடும்பத்தில் பாகப்பிரிவினை பண்ணிட்டு தனியாக போனீங்கன்னா அடுத்து வரக்கூடிய அஷ்டம சனியில் கொஞ்சம் செட்பேக்ஸ் இருக்கும் என்பதால் எதையும் கொஞ்சம் கவனமாக நிதானமாக யோசித்து செய்யக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு யோக பாவகங்கள் செயல்படக்கூடிய சிறப்பு அதிர்ஷ்டங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய ஒரு சிறப்பு நிகழ்வுங்க. மூணு ஆறு பதினொன்றாம் இடங்கள்ல மட்டும்தான் சனி பகவான் நல்ல பலன்களை செய்வார் என்பது நம்முடைய பெரிய பெரிய மூல நூல்கள் எல்லாமே சொல்லக்கூடிய ஒரு நல்ல அமைப்புங்க. அதன் அடிப்படையில் இப்ப ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால எதையும் வெற்றி கொள்ளக்கூடிய சக்சஸ் தாங்க. எதுலையும் பெரிய அளவுல தோல்வியெல்லாம் வராதுங்க. பெரும்பாலான கிரகங்கள் இப்போது துளாராசிக்கு சாதகமான அமைப்பில் இருப்பதால் நீங்க எந்த அளவுக்கு முயற்சிகளை செய்றீங்களோ அந்த அளவிற்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பா துளாராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வேலையில இதுவரைக்கும் இருந்து வந்த மன அழுத்தம் விலகும். வேலைக்கேற்ற கூலின்னு சொல்லுவாங்களே, நல்ல விதமான சம்பளம், பதவி உயர்வு போன்ற அமைப்புகள். நம்மளே வந்து எதுலேயும் கரெக்டாக நீட்டாக இருக்கணும்னு நினைப்போம். அப்படின்றதுனால உங்களுடைய அனைத்து அமைப்புகளுக்கும் ஏற்றாற் போல ஒரு உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நாளாக, எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாளாக இருக்குங்க அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருந்து அதிர்ஷ்ட தடைகள் குறைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நான் இவ்வளோ முயற்சி பண்ணேன், எனக்கு நூறுரூவா கிடைக்கணும், ஆனால் ஐம்பது ரூபா தான் கிடச்சிருக்கு என்கின்ற மாதிரியாக கிடைச்சதுங்க, ஆனால் அது முழுசாக இல்லைங்க என்கின்ற மாதிரியான ஒரு அதிர்ஷ்ட குறைவுகள் தடைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவரவர்களுடைய வயதிற்கேற்றாற் போல அமைஞ்சிருக்குதுங்க. தூர இடங்கள்ல வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மேல ஏதாவது ஒரு மன வருத்தங்கள் இப்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரும். பணம் அனுப்ப சொன்னால் அனுப்ப மாட்டேன்றாங்க. இங்கே உள்ளூரில் அம்மா அப்பா புருஷன் பொண்டாட்டி இவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியல, வெளிநாட்டில் ஜாலியாக இருக்கிறாங்க போல தெரியுது என்கின்ற மாதிரியாக தூரத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் இரத்த உறவுகளிடம் கொஞ்சம் வருத்தங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இதைவிட மேலாக தகப்பன் மகள் தகப்பன் மகன் போன்ற உறவுகள், தந்தை அம்மா மகன் மகள் உறவுகள்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக ஏதேனும் ஒரு சூழ்நிலையில கசப்புகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்றாங்க, இந்த வேலையை பார்க்க மாட்டேன்றாங்க, இந்த தொழிலை பார்க்க மாட்டேன்றாங்க என்பது மாதிரியாக மக்களின் மீது ஏதேனும் அதிருப்திகள் இருக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க வயதான விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல சுகஸ்தானத்துல அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறார். பெரிய அளவுல கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல நாளாகவே இந்த நாள் இருக்கு. ஏன்னா உங்க ராசிநாதன் குரு ராசியை பார்த்து கொண்டிருப்பதால் ஏதாவது கெடுதல்கள் வந்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய தன்மைகள் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆயிரம் யானைகள் வந்தாலும் கூட ஸ்ரீராம பிரான் மாதிரி வந்து அப்படியே அதுக்கு முன்னாடி எதிர்த்து நின்று வெள்ளைய அம்பையும் ஏந்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தைரியம் இன்றைக்கு குருவின் பார்வையினால ராசிக்கு கிடைக்குது. தனுசு ராசிக்காரர்கள் இன்றைக்கு எதையும் சகலத்தையும் அப்படியே சமாளிக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு வீடு சார்ந்த விஷயங்கள், வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். ஏதேனும் ஒரு சூழ்நிலையில வாகன பழுது ஏற்படுவது அல்லது ஒரு டிராவல் போய் அந்த டிராவல் மூலமா கொஞ்சம் வெட்டி செலவுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான அமைப்பு. சிலருக்கு ஆன்மீக யாத்திரைகளின் மூலமாக குடும்பத்தினருடைய நல்ல திருப்தி ஏற்பட்டாலும் கூட கூடுதல் செலவாகி போதே என்கின்ற மாதிரியான அமைப்பு இந்த வாரத்திற்குள் ஏற்படக்கூடிய எதிலும் சற்று நிதானமாக இருக்க வேண்டிய நாளாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடத்துல நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறது முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நிகழ்வு. கடந்த ஏழு வருஷங்களா உங்களை போட்டு பிரட்டி எடுத்திருந்த ஏழரை சனி முடிஞ்சிட்ட காரணத்தினால படிப்படியான முன்னேற்றங்களை இப்போது கண்ணார காண்பதற்கான உணர்வதற்கான சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு மற்றவங்க உதவி செய்யக்கூடிய அளவிற்கு இல்லாம நம்மளே வந்து நம்ம சொந்த காலில் நிற்கிறதுக்கான ஒரு அற்புத மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. முயற்சிகள் நல்ல விதமாக பலிக்கும். புது புது ஐடியாக்கள் மனசுல வரும். இந்த தொழில் பண்ணலாம், இந்த தொழில் பண்ணலாம், இவரை இப்படி உபயோகப்படுத்திக்கலாம், இவரை இப்படி உபயோகப்படுத்திக்கலாம், இவர்கிட்ட போய் அறிமுகமாகலாம், அல்லது ஏதேனும் ஒரு நிலையில மற்றவர்களை இப்படி உபயோகப்படுத்தலாம் என்பது மாதிரியான நற்சிந்தனைகள் வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
மாணவ கண்மணிகள் எல்லோருக்குமே போட்டி தேர்வுகளில் வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை அப்படியே படிக்க முடியும். மருத்துவம் தான் படிக்கணும், இன்ஜினியரிங் தான் படிக்கணும், இந்த இடத்துல தான் படிக்கணும், இந்த காலேஜில் தான் படிக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பெற்றோர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய, எதிலும் நன்மைகளாக இருக்கக்கூடிய, நற்செயல்பாடுகள் இருக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு தன இடத்துல ரெண்டாம் வீட்டுல உங்களுடைய ராசிநாதன் ஆகிய சனி பகவான் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏதாவது பணக்கண கஷ்டங்கள்லாம் வருமானு பார்த்தா அப்படிலாம் ஒன்றும் பெரிய அமைப்புகள் கண்டிப்பாக கிடையாதுங்க. கடந்த ரெண்டு ரெண்டரை வருஷமா உங்களுக்கு நடந்துகிட்டு இருந்த ஜென்மச்சனி அமைப்புகள் முடிந்து விட்டதால் ரிலீஸ் என்று சொல்லப்படக்கூடிய விடுதலை போன்ற அமைப்புகள் அல்லது ஒரு உள்ளுணர்வுக்குள்ளேயே நல்ல விதமாக இனிமே இதை செஞ்சா நல்லா இருக்கும், இதை செஞ்சா நல்லா இருக்கும்னு ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஏற்படக்கூடிய ஒரு சுப நாளாக நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பணவரவிற்கு இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் அப்படியே விலகும். வேலையில சம்பள உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். வேலையே தற்காலிக வேலை நிரந்தரமாகக்கூடிய தன்மை, தொழில் நிரந்தரமாகக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் கஷ்ட நஷ்டத்தோடு விரயத்தோடு போய்கிட்டு இருந்த வியாபாரம்லாம் இனிமே கொஞ்சம் நல்ல விதமாக போகக்கூடிய அமைப்புகள் என கும்பராசிக்காரர்களுக்கு முன்னேற்றங்கள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரிய அளவில் ஒரு மூணு நாலு வருஷமா கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அத்தனை பேருக்குமே அந்த கஷ்டத்திலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் விலகும். இன்னார கல்யாணம் பண்ணிக்க முடியும் என்கின்ற அமைப்புகள் நம்பிக்கையெல்லாம் கண்டிப்பாக வரக்கூடிய நிலைமைகள். காதல் பிரேக்கப் ஆனவர்கள் எல்லாத்துக்குமே ஒரு புதுவிதமான நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய சிறப்பு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ஜென்மச்சனி என்கின்ற சனி பகவான் ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் இப்போது. அதுலேயும் குறிப்பாக இப்போது உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே அவர் போய்கிட்டு இருக்கிறார். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் கடுமையான ஒரு பின்னடைவுகள், மன அழுத்தங்கள், ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இனம் புரியாத கலக்கம்னு சொல்லுவோம். இது இப்படி இருக்குமோ, அது இப்படி இருக்குமோ, ஏன் இந்த மாதிரி நடக்குது, நம்ம நினைச்ச மாதிரி நடக்கலையே, ஒழுங்காத்தானே முயற்சி பண்ணுறோம், நல்லாத்தானே பண்ணுறோம், ஆனால் இதெல்லாம் அப்படியே தடை தட்டி போகுதே, இந்த முட்டுச்சந்தில் போய் முட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றங்கள் வருகிறதே என்பது மாதிரியாக ஒரு இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே தடைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வாழ்க்கையில கஷ்டங்கள், நஷ்டங்கள், அதே போல இன்பங்கள் என்பதெல்லாம் மாறி மாறி வர்றது தானங்க. ஒரு நிலையில சந்தோஷம் என்பதை கூட நம்ம கஷ்டத்தின் வாயிலாகத்தான் உணர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறதான் உண்மை. சந்தோஷத்தை அடையாளப்படுத்தி காட்டுறது கூட துன்பம் தான் இல்லையா? அந்த மாதிரியான காலகட்டங்கள்ல நாளைக்கு நீங்க நல்லா இருக்க போறதற்கான சில ஆரம்ப மாற்றங்கள் நடக்கக்கூடிய நாளாக இப்போது ஒரு முப்பது நாற்பது வயதுகளில் இருக்கக்கூடிய அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் நடந்துகிட்டு இருக்குதுங்க. பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாம கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா நல்லவைகள் நடக்கக்கூடிய சுப நாளாகவே அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்றைக்கு நம்முடைய ஒரு Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கின்ற ஒரு நல்ல கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா சில பேர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு வயசு நூறு வயசு ஒரு எண்பத்தெட்டு வயசு எண்பது வயசுலாம் தாண்டுறாங்க. ஒரு நூறு வயது வரைக்குமே ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. பார்க்கறதுக்கே சந்தோஷமா இருக்குது. சதாபிஷேகம் செய்கிறோம், அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறோம். எண்பது வயது தாண்டியும் நினைவாற்றல், தொண்ணூறு வயது தாண்டியும் ஒரு ஆரோக்கியமாக தன்னைத்தானே பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி நீண்ட காலமாக ஆயுளோடு இருக்கக்கூடியவர்களுக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், அதை பார்த்தோன்னா டக்குன்னு எப்படி நம்ம அதை தெரிஞ்சுக்கிறது என்கின்ற மாதிரியாக கேட்டிருக்கிறாருங்க. உண்மையிலேயே நம்ம எல்லாருக்குமே ஒரு நீண்ட ஆயுள்ன்றது அமைஞ்சிடுறது இல்லைங்க. கடந்த காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரியவங்க ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு தகவல் தொழில்நுட்பம், இந்த மருத்துவ வசதிகள் இல்லாத காலகட்டங்களில் பெரும்பாலும் நிறைய பேர் அறுபது வயது தாண்டினதில்லை. இன்றைக்கு சர்வசாதாரணமாக எல்லோரும் எழுபது வயது தாண்டி ஒரு எண்பதை நெருங்கிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லாருமே எண்பது தாண்டி தொண்ணூறு வயதுகள் வாழக்கூடிய அமைப்புகள் இருக்குன்னு தான் இதுலேயும் சொல்கிறாங்க, ஒரு அறிவியல் அமைப்புகள்லையும் சொல்கிறாங்க. ஜோதிடப்படி வந்து ஒரு எண்பது வயது தாண்டி நூறை நெருங்கி தொண்ணூறை தாண்டி இருக்கக்கூடிய நிறை வாழ்க்கை என்கின்ற அமைப்பை பார்த்தீங்கன்னா ஆயுள் காரகனாகிய சனி பகவான் ஆட்சி உச்சம் போன்ற அமைப்புகள்ல பங்கப்படாம இருக்கிறது. சூரியனுடைய பார்வை, சூரியனுடைய இணைவு, இந்த ரெண்டும் சனிக்கு ரொம்ப நெகட்டிவான ஒரு விஷயம். சூரியனுக்கு நேரத்தில் இருக்கிறது, சூரியனோடு சேர்ந்து அஸ்தமனமா இருக்கிறது, இது சனிக்கு பலவீனம். சனி பலவீனமாக இருக்கக்கூடாது. ஆயுள் காரகன் பலவீனமாக இருந்தாலே ஆயுள் சற்று டக்குன்னு குறையும். அவருடைய ஆயுள் வந்து அறுபது எழுபது இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள வந்துடும். அப்ப அதே நேரத்துல எல்லாருக்கும் சனி சேர்ந்துருக்குதுங்க, சூரியனோட சேர்ந்திருக்கிறாருங்க, இவங்கெல்லாம் சின்ன வயசுலேயே இப்படி ஆயிடுவாங்களா அப்படி ஆயிடுவாங்களான்னு பார்த்தா உண்மையை சொல்லப்போனா எல்லா விதிகளுக்கும் விதிவிலக்குகள் இருக்கக்கூடிய சாஸ்திரம் அது. இப்போது இந்த சூரியன் சனி சேர்ந்திருந்தாலும் கூட அவரை பௌர்ணமி சந்திரன் பார்த்தாலோ சுக்கிரன் இணைந்திருந்தாலோ குரு பார்த்தாலோ இப்போது நான் சொல்லக்கூடிய விதிக்கு விதிவிலக்குகள் உண்டு. ஆகவே விதியை விட விதி விலக்குகளுக்கு முக்கியத்துவம் என்பதை பார்த்து தாங்க இப்போது நான் சொல்ற விதிகளில் ஒரு ஜாதகத்திற்கு எவ்வளவு ஆயுள் என்பதை தீர்மானிக்க வேண்டும். சனி கெட்டிருக்க கூடாது. கெட்டிருப்பது என்றால் என்ன? சனி ராகுவோடு சேர்ந்திருப்பது, சூரியனோடு சேர்ந்திருப்பது, செவ்வாயோடு சேர்ந்திருப்பது, இந்த மூன்று நிலைகளும் சனியை பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. சனியே பலவீனமாக இருந்து விட்டார் பரவாயில்லைங்க, போதுங்க. லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். அந்த லக்னாதிபதி பன்னிரெண்டு லக்னங்கள்ல எந்த லக்னத்துல பிறந்திருக்கிறீங்களோ அந்த லக்னாதிபதி ஸ்ட்ராங் என்று சொல்லப்படக்கூடிய ஸ்தான பலத்தோடு ஆட்சி உச்சம் போன்றவைகளோடு இருந்து லக்னாதிபதி சுபத்துவமாகி லக்னாதிபதிக்கு குரு சுக்கிர வளர்பிறை சந்திரனுடைய தொடர்புகள் கிடைத்து லக்னத்தை குருபார்த்து லக்னாதிபதியை குருபார்த்து அப்படியே அடுக்கிக்கிட்டே போறோம் பாருங்க. ஜோதிடம் என்பது ஒரு காம்பினேஷன்கள் அடங்கிய மிக அற்புதமான ஒரு சாஸ்திரம். அப்ப லக்னம் லக்னாதிபதி சுபத்துவமாக இருந்து லக்னத்தை சுவர் பார்த்து லக்னாதிபதியை சுவர் பார்த்து லக்னாதிபதி ஸ்தான பலம் என்கின்ற ஆட்சி உச்ச பலத்தோடு இருந்து அட்டமாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய அந்த கிரகமும் வலுவாக இருக்கின்ற நிலைமையில இயல்பாகவே ஒருத்தர் எண்பது வயசு தாண்டுவார், எழுபது வயசு தாண்டுவார். கூடுதலாக ஆயுள்காரகன் சனியும் வலுத்திருக்கும் போது இப்போது நான் சொன்னதைப் போல அஸ்தகங்கம், கிரகண தோஷம், பாபத்துவம் போன்ற மூன்று நிலைகளை சனி அடையாத போது அவர் நிச்சயமாக தொண்ணூறை நெருங்கக்கூடிய, தொண்ணூறை தாண்டக்கூடிய அமைப்புகள்ல வந்துருவாருங்க. உண்மையில மனிதனுக்கு ஜோதிட ரீதியாக சொல்லப்பட்ட ஆயுள் நூற்றி இருபது வருஷம். இந்த நான் இப்போது சொன்ன அந்த மூன்று அமைப்புகளும் அட்டமாதிபதி, அட்டமம் என்று சொல்லப்படக்கூடிய எட்டாம் இடம், சனி மற்றும் லக்னாதிபதி மற்றும் லக்ன லக்னம் ஆகிய இந்த அமைப்புகள் முழுவதுமாக வலுப்பெற்றிருந்தால் ஒருவர் நூற்றி இருபது வயது வரை கண்டிப்பாக வாழ்வார். சிறிது பங்கப்பட்டிருந்தாலும் கூட அதனுடைய ஆயுள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து தொண்ணூறு எண்பது வயதுகள் வரை வாழக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.